இங்கே பாருங்கள், குழம்பு வைக்கலான்னு புளி எடுத்து போட்டேன். இங்கே பாருங்களேன், அதில் ஏதோ ஒரு கவர் தெரியுது. என்ன கவரு யாருக்குன்னா தெரிஞ்சால் சொல்லுங்கள் பார்க்கலாம், இது என்ன கவருன்னு. அப்படியே ஒட்டின்னு இருக்குது அதில், புளி புளியோட புளியாக ஒட்டியிருக்கு. பாருங்களேன், இது என்னவோ தெரில, என்ன கவர்னே தெரில. இது பாருங்கள், யாருக்குன்னா தெரியுதா? என் மொபைல் வர சரியில்லை. ஏதோ கவர் இருக்குது இதில். நான் வந்து சுடுதண்ணியில் போட்டு தான் அந்த புளியை கொஞ்சம் ஊற வைப்பேன், என்னால் கரைக்க முடியாதுன்னு. இப்போ இதோட கரைச்சிருந்தேன்னா இது பிளாஸ்டிக் இது. ஆனால் என்ன கவர்னு எனக்கு தெரில. சரி, பிரித்து பார்க்கலான்னு பார்த்தேன். பார்த்தா இந்த கவர் இருக்குது. இது என்ன கவர் தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். புளி கரைக்கும் போது நீங்கள் மாரி பார்த்து கரைங்க. இது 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 வந்து ஏசி புளின்னு வாங்கினேன், விலை ஜாஸ்தி இந்த புளி. அப்படியும் பாருங்கள், இதை வந்து நார்லாம் இருக்காது, ஃபஸ்ட்டில் நார் இருக்காது. இப்போ பாருங்கள், நார்லேருந்து விதையிலேருந்து எல்லாமே இருக்குது பாருங்கள். இது ரொம்ப விலை ஜாஸ்தி கொடுத்து தான் வாங்கின்னு வந்தேன். இரநூத்தி நாற்பதோ என்னவோ கிலோ. அதுலேயே பாருங்கள், இதெல்லாம் இருக்குது பாருங்கள். முடியெலாம் இருக்கும். நம்ம சாதா புளி வாங்கினா நிறைய முடி இருக்கும்னு தான் நான் ஏசி புளின்னு வாங்குறது. அதில் பார்த்தா இந்த கவர் இருக்குது. இப்போ நான் சுடுதண்ணியில் போட்டிருந்தேன்னா இது என்ன ஆயிருக்குன்னு தெரியாது. பார்த்து கவனமாக செய்யுங்க. குழம்பு வைக்கணுன்னா பார்த்து வைங்க, புளி பார்த்து ஊற வைங்க.